Hi friends, welcome to the S T S seven star family. Friends, நீங்கள் பார்க்கறது வந்து மளிகை ஜாமான் அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் அட்டை தான். இது வந்து நம்மள்ட்ட கிடைக்கிது. தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ரீசேலராக இருந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுடைய கடை தேவைகளுக்காக இருந்தாலும் வாங்கிக்கலாம். நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இனி வரும் வீடியோக்களை நம்மளோட ப்ராடக்ட்கள் அனைத்துமே போடுவேன். உங்களுக்கு பிஸ்னஸ் எடுத்து செய்யணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் வீட்டு தேவைக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட நிறையா ஹோம்மேட் ப்ராடக்ட்லாம் இருக்குது. நம்ம வந்து மளிகை ஜாமான் அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் அட்டை வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பதினாலு பாக்கெட் பத்து பாக்கெட் அது மாதிரி வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் சொல்லிவிடுவேன். பத்து ரூபா பாக்கெட்டும் இருக்குது, அஞ்சு ரூபா பாக்கெட் அட்டையும் இருக்குது. Okay, thank you.